Hi friends, welcome to Great Indian Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிரெட் ஆம்லெட். இதை ரொம்ப ஈஸியாக ஃபைவ் மினிட்ஸில் பண்ணிடலாங்க. என்னதான் ஈஸியாக பண்ணாலும் இது எல்லாருக்குமே ஃபேவரட்டான டிஷ்ங்க. யூஸ்வலாக பிரெட் ஆம்லேட்னா ஆம்லேட் போட்டு அதுக்கு மேலே டோஸ்ட் பண்ண ப்ரெட்டை வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் நான் இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேங்க. வெங்காயம், பச்சை மிளகாய் எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியாக சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாங்க. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்க்கு, டின்னருக்கு, அப்படி இல்லைன்னா ஈவினிங் டைமில் ஸ்நாக் மாதிரியும் சாப்பிட்லாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. கூடவே ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டீஸ்பூன் பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து பண்ணுறதால ரொம்ப சாஃப்டாக வருங்க. ஸோ கண்டிப்பாக பால் சேர்த்து பண்ணி பாருங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இங்கே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. பத்து மிளகு இடித்து வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. விஸ்க் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ப்ரெட்டை டிப் பண்ணி எடுக்க போகிறோங்க. நான் இன்னைக்கு நாலு பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். நாலு ப்ரெட்டுக்கு மூணு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் அஞ்சு ப்ரெட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நாலு முட்டை எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெட்டை இதில் நல்லா டிப் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா டிப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரெட்டை ரொம்ப நேரம் முட்டையில் டிப் பண்ணாதீங்க. லைட்டாக இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. ரொம்ப நேரம் டிப் பண்ணால் ப்ரெட்டு நல்லா ஊறி உடைய ஆரம்பிச்சிருங்க. ஸோ கேர்ஃபுல்லாக டிப் பண்ணி எடுங்க. ப்ரெட்டை டவாவில் போட்டு எடுக்கிறப்ப இந்த மிச்சம் உள்ள மிக்சர் தேவைப்படுங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். டவாவை சூடு பண்ணி அதில் ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் கரைஞ்சப்புறம் டிப் பண்ண ப்ரெட்டை இதில் போட்டுக்கலாங்க. மிச்சம் உள்ள எக் மிக்சரை ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி பிரெட் மேலே ஊற்றிக்கலாங்க. ஒரு சைடு நல்லா வெந்தப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, பிரெட் ஆம்லெட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மீதி உள்ள பிரெட்டையும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க.
இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சும்மா டெக்கரேஷனுக்காக ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.